மலர்மன்னன் சார், ஏதோ ஒன்று இந்த திராவிடம் தான் இது நாள் வரைக்கும். இப்ப திராவிடங்கிற ஒரு புள்ளி அப்படின்னா அந்த புள்ளிக்கு பின்னாடி இருந்தது, அதுக்கு முன்பாக இருந்தது ஆரியம். அந்த ஆரியத்தை வெல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டுல பயன்படுத்தப்படுற மிகப்பெரிய ஆயுதமாக திராவிடம் தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து சமூக நீதியிலிருந்து, பெண்ணடிமைத்தனத்தை ஒழிப்புல இருந்து, சாதி ஒழிப்புல இருந்து எல்லாத்துக்கும் இந்த கருவியை தான் நாங்க பயன்படுத்துறோம். அப்ப இது உங்களுக்கானது தான், இது உங்களுக்கான கருத்தியல், உங்களுக்கான சித்தாந்தம் அப்படிங்கிறாங்களே.
இப்போ நீங்கள் வட இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா கிமு 7வது நூற்றாண்டுலேயே வந்து பிராமணர்களை அவங்க கூட ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ குஜராத்திங்கன்னா பிராமணர்களும் குஜராத்தி மக்களும் சேர்ந்தது தான் குஜராத்திகள். பிராமணர்கள் தனியாக குஜராத்திகள் தனியாக கிடையாது. அதில் ஆரம்பிச்சு ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுகிறவங்க எல்லாரும் பார்க்குறப்போ அவங்க வந்து தெலுங்கர்களும் இருப்பாங்க, பிராமணர்களும் இருப்பாங்க. இன்னொன்று வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கு கற்பிக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்துட்டு அரசாங்க உத்தரவுப்படி சமஸ்கிருதமும் கூடுதலாக கற்பிக்கப்படுகிறது. எந்த அடிப்படையில கற்பிக்கிறாங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியான தெலுங்கின் தாய்மொழி சமஸ்கிருதம்ங்கிற அடிப்படையில கற்பிக்கிறாங்க. திராவிடம்ங்கிற ஒரு சமஸ்கிருத சொல்லை இவர்கள் இவர்களுடைய இன அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம். அது வந்து அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய மரபு. சிலர் வந்துட்டு தெலுங்கர்கள்ல சில பேர் வந்துட்டு பிராமணர்கள் மூலமாகத்தான் அவங்க இனம் தோன்றினது என்றெல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் அவங்களோட நம்பிக்கை, நம்ம அதுக்குள்ள போகவும் விரும்பல, அதை கொச்சைப்படுத்தவும் விரும்பல. ஆனா அதை வச்சுட்டு தமிழர்களுக்கு ஒரு நல்லது பண்ணன்னு சொல்றாங்கல்ல, திராவிடம் தமிழர்களுக்கு என்ன செஞ்சுச்சு? எல்லாத்து மேலேயும் தமிழர்கள் வந்துட்டு காலம் காலமாக செய்து கொண்டிருந்த சில உறுதியான நிலைப்பாடுகள் மேலேயும் காரியங்கள் மேலேயும் இவங்க வந்து திராவிடம்னு ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க, அவ்வளவுதான். இவங்க சொல்றாங்க அப்படியே பெரியார் தான் இங்க வந்தாரு, தமிழ்நாட்டுக்கு வந்து பகுத்தறிவு கொடுத்தாரு, கோயிலுக்குள்ள எல்லாரையும் அனுப்புனாரு, வைக்கத்துக்கு போனாரு. இப்போ கர்நாடகால மாண்டியாவுல தாழ்த்தப்பட்ட மக்களை ஒரு கோயிலுக்குள்ள விடல. கடைசியில அந்த மக்கள் உள்ள போனோன்னா அந்த கோயில இருந்து சிலையை தூக்கிட்டு ஓட்டிட்டாங்க. கர்நாடகால தான் பெரியார் மண்ணுன்றாங்களா, அதான் பெரியார் மண். அப்ப அந்த ஊர்ல இல்லாத ஒழுக்கத்தை அந்த ஊர்க்காரர் எந்த பையில கொண்டு வந்தாரு? தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய்ன்னு ஆரியர்களை தனியாக பார்க்கக்கூடிய மரபு இருக்கு இந்தியாவிலேயே, வேற எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் 13வது நூற்றாண்டு வரைக்கும் அரசுகள் வந்துட்டு வர்ணாசிரம தர்மத்தை ஏற்கல. அரசுகள் வந்து எந்த ஒரு சாதியையும் தாழ்த்தப்பட்டவர்கள்னு அறிவிக்கல. அரசு வந்துட்டு பிராமணிய மேலாதிக்கத்தை ஏத்துக்கல. அரசு வந்துட்டு பிராமணர்களுக்கு மரண தண்டனை கொடுத்தது தமிழ்நாட்டுல மட்டும்தான், இந்தியாவிலேயே. இதெல்லாம் இங்க இருக்கு. ஆனா பிராமணர்கள் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்ட இன்னைக்கும் அதை ஏற்று அவங்களுடைய வழிப்படி நடக்கக்கூடிய இவங்க அந்த குப்பமேட்ல இருந்து நமக்கு வந்துட்டு நல்ல பொருட்கள்லாம் கொண்டு வந்து கொடுத்துருன்னு சொன்னா எப்படி அது சாத்தியம்? இங்க இருக்கிற வரைக்கும் தான் அங்க பிராமண எதிர்ப்பை பேசுறாங்க. அங்க போன உடனே பாம்பு சட்டை உரிக்கிற மாதிரி அவங்க வந்து இதை உரிச்சு போட்டுட்டு அவங்களுடைய சொந்த அவதாரத்தை எடுத்துடுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த பிராமண எதிர்ப்புன்றது இருந்ததற்கு என்ன காரணம்னா, இன ரீதியாக பண்பாட்டு ரீதியாக நம்ம தான் வந்து முன்னோடியா இருந்தோம். ஒருத்தன் வெளில வர்றப்ப இந்த மண்ணின் மக்களாகிய நாம தான் எதிர்த்தோம், நம்ம தான் அதை ஏத்துக்க மாட்டோம். உன்னோட இனம் வேற, என்னோட இனம் வேறணும், உன்னோட மொழி வேற, என்னோட மொழி வேறணும். இவங்க யாருக்கும் இனமும் கிடையாது, பண்பாடும் கிடையாது, மொழியும் கிடையாது.